யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மூல நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மூலம் நட்சத்திரம் தனுசு ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி கேது. மூல நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு திசையே கேது திசையில் தான் பிறப்பாங்க. ஒரு 3லேருந்து 3.5 வருஷங்கள் வரைக்கும் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த திசை சுக்கிர தசையாக இருக்கும். சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம். ஸோ 24 வயசு வரைக்கும் இவங்களுக்கு இந்த சுக்கிர தசையே போய்கிட்டு இருக்கும். அடுத்த தசை சூரிய தசை. ஸோ 30 வயசு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தசை போகும். அடுத்து சந்திரன் 40 வயசு வரைக்கும், அதாவது 10 வருஷம் அப்படின்றதுனால 40 வயசு வரைக்கும் சந்திர தசை போயிட்டுருக்கும். அடுத்ததாக வரக்கூடியது செவ்வாய் தசை. 47 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை போயிட்டுருக்கும். அதாவது செவ்வாய் தசை 7 வருஷம். ஸோ இந்த தசைகள் தான் போய்கிட்டுருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளம் வயசுலேயே சுக்கிர தசை ஆரம்பிச்சிடுது. அதாவது 3லேருந்து 4 வயசு முடிஞ்ச உடனேயே சுக்கிர தசை ஆரம்பிச்சிடுது. ஸோ படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடைகள் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சுக்கிரனுடைய அமர்வு பொறுத்து, புதனுடைய அமர்வு பொறுத்து படிப்பில் தடைகள் வராமல் உங்களுக்கு வந்து நல்லபடியாக படிப்பு வரதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ஒரு கால் சுக்கிரன் நீச்சமாக இருந்தோ புதன் வந்து அஸ்தங்கமாகி இருந்ததுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பில் சில தடைகள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே வருமானம் அப்படின்ற விஷயத்தை தேடி கொடுத்துரும். இள வயசுலேயே வேலைக்கு போகிறதோ இல்லை சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து நம்ம வருமானம் பார்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனாவே காசு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பணப்புழக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பணப்புழக்கம் கையில் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலையில் வச்சுருக்கும். மூலம் அப்படின்னு சொன்னாலே வந்து கேதுவுடைய நட்சத்திரம், ஆன்மீக ஈடுபாடுகள் அப்படின்றது இயற்கையாகவே அதிகமாகவே இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் நேர்த்தியாக பேசக்கூடியவங்க, அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்தெறிஞ்சு பேச தெரியாதவங்க அப்படின்னு சொல்லலாம். மனசில் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேலே பக்திகள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு போதிக்கிற தன்மை அப்படின்றது நிறைய இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. எந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மக்கள் தொடர்பு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இவங்க வேலை செய்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சுக்கிரதசை முடிஞ்சதுக்கப்புறமா பெண்களாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரதசையிலே திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது மூலம் அப்படின்றதுனால காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம் சுக்கிர தசை, கேதுவும் சுக்கிரனும் சேர்ற பட்சத்தில் காதல் வர வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரதசை முடிஞ்சிட்டு சூரிய தசையில் திருமணம் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது 30 வயசுக்குள்ளே ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அவங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை திறமையெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். சிலருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் உங்களுக்கு மகரத்துலேயோ அப்படி இல்லைன்னா கும்பத்துலேயோ இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வேலையில் தாமதங்கள், இல்லை வேலை சட்டுன்னு கெட்டு, அதாவது டக்குன்னு வேலையிலேருந்து பிரேக் எடுக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன திசை நடக்குதோ அந்த திசாநாதனை கொஞ்சம் பிரீத்தி பண்ணிக்கிட்டே இருங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் நமக்கு எந்த பிரச்சனைகளுமே வராது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஒரு திசையிலையும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்குன்னா பிரீத்தி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பகை வீட்லேயோ நீசமாகவோ இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த கிரகத்துக்காக சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் போதுமானது. இப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசமாக இருக்குது அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பகை வீட்டில் இருக்குன்னா சிவனோட வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் சூரியனுக்கான அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வேலை நிமித்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மேலதிகாரிகளோட வந்து நமக்கு ஏதோ சர்ச்சைகள்லேயே போய்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் அதெல்லாம் நார்மல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். 30 வயசுக்கு பிறகு சந்திர தசை போகும். அதாவது 10 வருஷம் 40 வயசு வரைக்கும் நமக்கு இந்த சந்திர தசை தான் போய்கிட்டு இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு தசை அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே வந்து ராசினாவே சந்திரன் உட்காந்ததை வச்சு தான் நம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிநாதன் சமமாக உட்காந்துருக்காரா, நட்பாக உட்காந்துருக்காரா அப்படின்றத பொறுத்து தான் பலன்கள் நல்லாயிருக்கும் அந்த திசையில். ஸோ இப்போ வந்து இந்த 10 வருஷம் அப்படின்றது பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்குறதுக்கு, புதிய மக்களை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக அணுகிறதுக்கு, இந்த மாதிரி நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சந்திர தசையில் கிடைக்கும். அதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், சைடில் இன்னொரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வருதுன்னா அதுக்கு இந்த தசை வந்து நமக்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பணப்புழக்கங்கள் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த திசையில் உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் லேட்டாக ஆகக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 30 வயசுக்கு அப்புறமா ஆரம்பிக்கிறவங்க, அதாவது சந்திர தசையில் திருமணம் செய்யக்கூடியவங்க, எந்த கருத்து முரண்பாடுகள் இல்லாமல் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகிறத கண் கூட பார்க்கலாம். அவங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சட்டு சட்டுன்னு அடுத்தடுத்து என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் ரொம்ப வேகமாக நடக்கிறத பார்க்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 2.25 நாள்லேயே நகரக்கூடிய ஒரு கிரகம். அதனால் வேகமாக நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால எந்த விஷயமுமே நம்ம ஆற போடாமல் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அடுத்தடுத்து பட்டு பட்டுன்னு ஒரு ஒரு விஷயமும் நடந்துட்டு போயிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர தசையாக இருக்கும். அடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசை வந்து பார்த்திங்கன்னா 40லேருந்து 47 வயசு வரைக்கும் போயிட்டுருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு திசை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்சத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மூலம் நட்சத்திரம் வந்து என்ன கிரகத்துக்கு தோஷப்படுதுன்னா செவ்வாய் கிரகத்துக்கு தோஷப்படுது. இந்த தோஷம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து ஆண்களுக்கு அப்படின்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சில முடக்கங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது தொழில் விருத்தி அடையாமல் இருக்கிறது, அது போட்ட காசை எடுக்கவே முடியல, காசை வாங்கிட்டே இருக்குது, கொஞ்சம் நஷ்டமாகுது, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலைகள். ரத்தம் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதாவது பிபி வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நமக்கு நீசமாக இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் நீசமாக இல்லை, எனக்கு வந்து பலமாக இருக்குது அப்படின்னாலும் செவ்வாய் வந்து நட்சத்திர தோஷத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. கோவத்தால் ஆர்குமெண்ட்ஸ்லாம் நிறைய வரத்துக்குண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிலம், வீடு, இதெல்லாம், அதாவது வீடு கட்டணும்னா நிலம் வாங்கணும் இல்லையா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு மேடுன்னு வாங்கி வச்சுருக்கோம் வீடு அப்படின்னா, அதாவது நிறைய இடம் வச்சுருக்கோம்னா அதில் சின்ன சின்ன வில்லங்கங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
இடம் வாங்கியிருக்கோம், வீடு கட்டணும் அப்படின்னு யோசிச்சோம்னா அதில் பல தடைகள் வரதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் கடைசியாக சொல்கிறேன். அடுத்து பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது கணவன். கணவன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. கணவன்கிட்ட வந்து பாருங்கள், எது பேசினாலும் சண்டை தான் வருது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று தான், முருகரோட வழிபாடு பண்ணணும். எப்பயும் கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னு சொன்னாலே அதை மனைவிகள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகரை தான் நம்ம வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். செவ்வாய் நட்சத்திரத்தில் தோஷப்படுது அப்படின்னா முருகர் வழிபாடு. அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நவகிரகங்களில், அங்காரகனை வந்து நீங்கள் நேராக பார்க்கணுன்னாலும் போய் பார்க்கலாம், நவகிரகங்களை போய் விளக்கேற்றலாம். அப்படின்னா அதுக்கு அதிபதி தெய்வம் அப்படிங்கிறது முருகப்பெருமான். இவரை வழிபாடு செஞ்சால் போதுமானது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான காரணமும் இந்த செவ்வாய்க்கு உண்டான ஒரு கிரகம் தான். அதனால் இதெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டியது சிகப்பு கலரை யூஸ் பண்ணுறது, அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிகப்பு கலர் ஆடைகளை தொடர்ந்து பண்ண முடியலனாலும் சிகப்பு கலரில் ஒரு கர்ச்சிஃப் அளவு கிளாத் எடுத்து கட் பண்ணி நம்ம வாலெட்டில், பர்ஸில், பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கிறது. அடிக்கடி அந்த ரெட் கலர் கிளாத்தை நம்ம பார்க்கும்பொழுது பல நன்மைகள் அப்படின்றது நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து வேலையில் தொந்தரவெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சிகப்பு கலரை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். சிகப்பு கலரில் ஒரு கயிறை கையில் கட்டிக்கோங்க. அப்புறம் பவழம், இந்த நட்சத்திர தோஷத்துக்கு செவ்வாய்க்கான ஒரு ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பவழம். பவழம் அதுவும் சிகப்பு கலரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய வண்ணங்களில் வருது, வெளிர் சிகப்பு அதெல்லாம் வருது. நல்லா ரெட் கலரில் இருக்க மாதிரியான பவழம் வாங்கி மோதிரமாகவோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கழுத்துக்கு போடுற மணி மாதிரி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அதை யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா பல நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்த குங்குமம் வச்சுக்கிறது ஆஃபீஸ்க்கெலாம் போகும்போது வைக்க முடியலன்னா கூட பெண்கள் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆண்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்கள் நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் நம்மளோட பிரச்சனைகள் சால்வ் ஆகிறத நீங்கள் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். அடுத்து தொடர் வழிபாடு, அதாவது தாரைகள்லேருந்து தான் உங்களுக்கு இந்த தொடர் வழிபாடு அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கேன். நட்சத்திர தோஷத்துக்காக கொடுக்குற வழிபாடுகள் அது எப்பயும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சில விஷயங்கள் தான். இந்த வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போகவும் செய்யலாம், இல்லை வீட்டில் இருக்க படங்கள் முன்னாடியே டெய்லி ஒரு 2 நிமிஷம் நின்னா போதுமானது. துர்க்கையோட வழிபாடு செய்யுங்க, சிவனுடைய வழிபாடு செய்யுங்க. இந்த 2 வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம கிட்டேயே வராமல் அப்படியே நகர்ந்து போகிறத கண் கூடாக நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மூல நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.